கட்டவுட்டிற்கு பால் அபிஷேகம் செய்யுமாறு ரசிகர்களை சொல்லவில்லை என்றும் அவ்வாறு பேசியது தவறாக இருந்தால் மன்னிப்பு கோருவதாகவும் நடிகர் சிம்பு கேட்டுக் கொண்டுள்ளார். பால் அபிஷேகம் குறித்து நடிகர் சிம்பு இதுவரை தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
ஒரு ஃப்ளெக்ஸ் வைக்கிறதோ இல்லை வந்து ஒரு பால் அபிஷேகம் பண்ணுறதோ இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் ஏதோ ஒரு செலவு பண்ணி என் மேலே வந்து உங்கள் அன்பை காட்டுறதுக்காக நீங்கள் கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயம் பண்ண தான் போகிறீங்க. ஆனால் இந்த ஒரு வாட்டி எனக்காக ஒரே ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், அதுக்கு பதிலாக உங்கள் அப்பா அம்மா தான் உங்களுக்கு எல்லாமே, அதுக்கப்புறம் தான் நான். அந்த அன்பு நீங்கள் என் மேலே வச்சுருக்கீங்கன்றது எனக்கு தெரியும். அதே மாதிரி இந்த வாட்டி இந்த பால் அபிஷேகம் பேனருக்கு பதிலாக உங்கள் அம்மாவுக்கு ஒரு புடவை, உங்கள் அப்பாவுக்கு ஒரு சட்டை, உங்கள் தம்பி தங்கச்சிக்கு ஒரு சாக்லேட்டு, ஏதோ ஒன்று உங்களால் முடிஞ்சதை அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணி அந்த உங்கள் தாய்க்கு நீங்கள் கொடுக்குற அந்த ஒரு புடவையோட ஒரு ஃபோட்டோவோ இல்லை ஒரு வீடியோவோ எடுத்து அதை நீங்கள் போட்டிங்கன்னா அதை விட சந்தோஷம் எனக்கு வேறு ஒன்றுமே கிடையாது. அதை செய்யுங்க, எனக்கு அது போதும். ஏன்னா இந்த பேனர் கட் அவுட் இதெல்லாம் வச்சு நம்ம மாசு கெத்து காட்டுறதுன்றது முக்கியம் கிடையாது. நான் படத்தில் நல்லா நடித்து உங்களை பேரை வந்து நான் காப்பாற்றணும், அதை நான் செய்கிறேன், எனக்காக இதை நீங்கள் செய்யுங்க அப்படின்னு உங்ககிட்ட ஒரு ரிக்வெஸ்ட்டாக வைக்கிறேன்.
எனக்கெலாம் அந்த அளவுக்கு ஃபேன்ஸ் இருக்காங்களா, இவரெலாம் எதுக்கு இதை பேசுகிறாரு, இவர் இதை பப்ளிசிட்டிக்காக தான் சொல்கிறாரு, அவருக்கு இருக்கிறதே ஒரு 2-3 ஃபேன்ஸ் அப்படி தான் சொல்கிறாங்க. என்னென்னா நம்ம ஒரு தப்பு செஞ்சால் நம்ம அதை திருத்திக்கணும் இல்லைங்க. ஏன்னா நம்மளுக்கு ஒரு 2-3 ஃபேன்ஸ் தான் இருக்காங்கன்னும் போது நம்ம இதெல்லாம் பேசுனா யார் கேட்க போகிறாங்க, அதுக்காக நம்ம எதுக்கு அதை பேசுகிறோம். ஸோ அதனால் நான் இப்போ உங்ககிட்ட சொல்கிறேங்க, அந்த 2-3 பேருக்கு சொல்கிறேங்க, இது என்னுடைய அன்பு கட்டளை. இது வரைக்கும் நீங்கள் வைக்காத அளவுக்கு ஃப்ளெக்ஸ் வைக்கிறீங்க, கட் அவுட் வைக்கிறீங்க, பேனர் வைக்கிறீங்க, பாலெல்லாம் வந்து பாக்கெட்லலாம் இல்லை அண்டாவில் ஊற்றுறீங்க, வேறு லெவலில் செய்கிறீங்க. இதுதான் நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்குறேன். ஏன்னா எனக்கு தான் யாருமே இல்லையே, இருக்கிறதே ஒரு 2-3 பேர் தானே. அதனால் நீங்கள் செஞ்சீங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. அந்த அளவுக்குலாம் நான் பெரிய ஆளும் கிடையாது. அதனால் அவங்க யாரும் கேள்வியும் கேட்க போகிறது கிடையாது. அதனால இந்த வந்தா ராஜாவாக தான் வருவேன் படத்தோட ரிலீஸுக்கு வேறு லெவலில் செய்கிறீங்க. இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேவா?
பாக்கெட்டில் ஊற்றுங்க பாலை, பாக்கெட்டில் இல்லை பாலை அண்டாவில் ஊற்றுங்க, வேறு லெவலில் செய்யுங்கன்னு தான் சொன்னேனே தவிர எனக்கு அபிஷேகம் பண்ணுங்கள் என் கட் அவுட்டுக்கு ஊற்றுங்கன்னு நான் சொல்லலைங்க. அன்றைக்கி ஒன்று பேசிட்டு இன்றைக்கி ஒன்று மாற்றி பேசுகிறாருன்னு சொல்கிறாங்க. நான் மாற்றி பேசலைங்க, எல்லாரையும் மாற்றணுன்றதுக்காக தாங்க பேசினேன். இதாங்க உண்மை. அந்த உயிர் அன்றைக்கி போன அன்றைக்கி தான் இந்த விஷயத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணுன்றதுக்காக தான் அன்றைக்கி அந்த இனிஷியேட்டிவ் எடுத்து அன்றைக்கே நான் பேசியிருக்கேன் அந்த மேடையில். ஆனால் இந்த நேரத்தில் ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது தான் இப்படி ஒரு விஷயம் பண்ணுவாங்க. அப்போ அதை கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக தான் அதை நான் சொன்னேன். ஒரு வேளை நான் சொன்ன விதம் தவறாக இருந்திருந்தால் கூட, நான் தப்பாக பேசியிருந்தேன்னா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.